மருந்தி சுகம் நல்கிய சிற்சாபானாத மருந்தி ஞான மருந்திம் மருந்து சுகம் நல்கிய சிரிச்சாபானாத மருந்து அருள்பேருஞதி மருந்து அருள்பேருஞதி மருந்து என்னை ஐந்தோழில் செய்தற்காலித்த மருந்து பொருட்பேரும் போக மருந்து பொருட்பேரும் போக மருந்து என்னை புறத்தும் நகத்தும் புணர்ந்த மருந்து ஞான மருந்தி மருந்து சோகம் நல்கிய சிற்சாபானாத மருந்து ஞான மருந்தி மருந்து சோகம் நல்கிய சிர்சபானாத மருந்து எல்லாம் செய் வல்ல மருந்து எல்லாம் செய் வல்ல மருந்து என்னுள் என்றும் விடாமல் இனிக்கும் மருந்து சொல்லலாலாவா மருந்து சொல்லாலாவா மருந்து சுயஞ்சோதி அருட்பேருஞ்சோதி மருந்து ஞான மருந்தி மருந்து சோகம் நல்கிய சித் சாபாத மாருந்து மருந்தி மாருந்தி சுகம் நல்கிய சித் சாபாத மாருந்து காணாதே காட்டு மாறுந்தே காணாதே காட்டு என்றன் என்ற கையில் கட்டு கட்டுமாறுந்தே ஆனாகி பெண்ணா மாறுந்தே ി പെണ്ണ മരുന്ന് അതുവാീ മണിമന് ആട് മറന്നേ ഞാന മരുതി മരുന്ന് സോകം നൽകിയ സിചനാധ മരുന്ന് ഞാന മരുതി മരുന്ന് സോകം നൽകിയ സിചനാധ മരുന്ന് സന്മാർഗമാർ மருந்து சித்தூருவான மருந்து சித்தூருவான மருந்து என்னை சித்தலாம் செய்ய செய்வித்த மருந்து ஞான மருந்தி மருந்து சோகம் நல்கிய சிர்சவானாத மருந்து ஞான மருந்தி